இனிய தமிழ் அமுது நேயர்களுக்கு இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பகுதியிலே நம்முடைய தலைப்பு உற்ற நண்பன். எனக்கு ஆரம்ப பாடத்தில் இருந்த கா நாட்களிலிருந்து சுந்தரம் என்ற ஒரு நண்பர் என்னுடைய இருப்பார். நாங்கள் ஒன்றாம் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு என்றெல்லாம் படித்து கொண்டிருக்கிற காலத்திலே அவர்களுடைய நட்பின் காரணமாக எங்கள் வீட்டிலேயே அவர்கள் தங்குவார்கள். அதே மாதிரி உயர்நிலைப் பள்ளியிலும் சென்று ஒன்றாக படித்தோம். ஆனால் நல்ல இனிய நண்பராக இருந்தவர் திடீரென்று ஒரு பத்து நாட்கள் அவர் பள்ளிக்கே வரவில்லை. அந்த காலகட்டத்திலே நான் அவரை நேராக சென்று அவருடைய அம்மாவினுடைய அம்மா வீட்டிற்கு, பாட்டி வீட்டுக்கு சென்று நேரடியாக வேலைக்கு என்ன படிப்பிற்கு வா, பள்ளிக்கூடத்திற்கு வா என்றெல்லாம் வீணாக போய்விடும் உன்னுடைய எதிர்காலம் என்றெல்லாம் தெரிவித்தேன். அவர் எனக்கு அதெல்லாம் வேண்டாம், நான் பள்ளிக்கு வருவது வரப்போவதில்லை என்று சொல்லிவிட்டார். எனக்கு மிகுந்த மன கஷ்டமாக இருந்தது. அவருடைய அப்பா அம்மா இருக்கிற ஊர் என்னுடைய வீட்டிலேருந்து ஒரு கிலோமீட்டர் அளவில் இருக்கும். நான் நேராக அவர்கள் வீட்டிற்கு சென்று, இவர் மிஸ்டர் சுந்தரம் பத்து நாட்களாக பள்ளிக்கு வரவில்லை, நேராக சென்று சொல்லியும் அவர் வந்து அதற்கு உடன்படவில்லை என்று அவரிடத்தில் தெரிவித்தேன். அவர்கள் உடனடியாக அவருடைய மாமா ஒரு பெரிய கம்பெனியில் ஜெனரல் மேனேஜராக இருந்தார். அவருக்கு தகவல் கொடுத்ததும் அவரும் நேரடியாக வந்தார். வந்து அவர்கள் பாட்டி வீட்டிற்கு சென்று அவரிடம், என்னுடைய நண்பரிடம் சுந்தரத்திடம் விசாரித்தார். ஏன் நீ பள்ளி செல்வதில்லை, உன்னுடைய எதிர்காலத்தை ஏன் வீணாக்குகிறேன் என்று கேட்டு அவர் அவரை திருத்தி அவரை கொண்டு வந்து பள்ளிக்கூடத்திலே சேர்த்து விட்டு அவர் தன்னுடைய பணியை பார்க்க சென்று விட்டார். அதற்கு பின் என்னுடைய இனிய நண்பர் பள்ளியிலே படித்து அவரும் ஒரு நல்ல முறையில் கல்லூரியில் பயின்று அவர் ஒரு அளவில் பட்டம் பெற்று நல்ல ஒரு அரசு துறையில் அவர்கள் நல்ல ஒரு வேலை கிடைத்து அவர்கள் பணியாற்ற ஆரம்பித்தார்கள். ஆனால் நான் அவரை பற்றி அவர்கள் வீட்டிலே சென்று புகார் கொடுக்கும்போது என்னுடன் பணியாற்ற என்னுடன் படித்து கொண்டிருந்த மாணவர்களெல்லாம் என்னை எட்டப்பன் காட்டி கொடுப்போன் என்றெல்லாம் சொன்னார்கள். பின்னாலே அவருடைய மாமா ஒரு பெரிய கம்பெனியிலே ஜெனரல் மேனேஜராக இருந்தவர் என்னை வந்து பாராட்டினார். நீதான் உற்ற நண்பன், நீதான் அவனுக்கு வந்து நல்ல சரியான திசையை காட்டியிருக்கிறாய். நீ மட்டும் அன்று அவருடைய அப்பா அம்மாவோட சொல்ல சொல்லி இருக்காவிட்டால் அவருடைய எதிர்காலம் என்னவாக இருக்கும். எனவே இந்த மாதிரியான ஒரு உண்மையான நிலைமையை என்றையும் சொல்லிக்கிறதுக்கு தைரியமாக தைரியமாக இரு என்று எனக்கு ஆலோசனை கூறி என்னை பாராட்டிவிட்டு ஒரு புத்தகம் வாங்கி கொடுத்து விட்டு சென்றார்கள். நல்ல அருமையான புத்தகம் அது. அந்த முறையிலே நான் மற்றவர்களும் சொல்லிக் கொள்கிறேன், உன்னுடைய நட்பு பாதிக்கும் என்றெல்லாம் பார்க்காதீர்கள். அவருடைய எதிர்காலத்தை கருதி அவர்களுக்கு உண்மையான நண்பனாக இருங்கள், அதனால் உற்ற நண்பனாக இருங்கள் என்றுதான் உங்களை எல்லாரும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கெட்ட வழிக்கு செல்வதற்கு துணை புரியாதீர்கள் என்று சொல்லி நட்பை விட அவனுடைய எதிர்காலம் நல்லது என்பதையும் அதை குறிக்கோளாக கொண்டு செயல்பட வேண்டும் என்று நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.